என்னம்மா? வா. பார்வதி, பார்வதி. என்னம்மா? அப்பா, அப்பா, அப்பா.
அப்படியா? மரகதா, மரகதா.
என்னங்க?
கூடத்துல ஒரேடியா சாறு அடிக்குது, உடம்பெல்லாம் குளிருது.
அப்படியா? ஆமா, உடம்பெல்லாம் சுடுது, காத்து அடிக்குது போல இருக்க.
காய்ச்சடிச்சா நம்மளது என்ன பண்ண போகுது? நான் உட்கார போய் படுத்துக்கிறேன்.
சரி வாங்க.
ஏமா சும்மா நிக்கிற? எல்லாம் தூத்தி கடை.
ஏண்டா அண்ணாமலை எங்க போனா?
அவர் களத்து போட்டுல போயிருக்காருங்க.
கும்பிடானுங்க.
யாரப்பா நீ?
நம்ம பெரிய சமா மாமனார் சிதம்பரம் உள்ள காலம் ஆயிட்டாங்க.
என்ன இறந்துட்டாரா?
ஆமாங்க, இந்த தகவலை உங்ககிட்ட சீக்கிரம் சொல்லிட சொன்னாங்க.
சரி நீ போப்பா, கொஞ்சம் இரு. இந்தாப்பா, அவனுக்கு கொஞ்சம் நெல்லை கொடுத்து அனுப்பு.
அம்மா, நான் உடனே புறப்படுறேன்.
நீ எதுக்காக அங்க போகணும்?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இப்ப நம்ம போகல என்ன நாலு பேர் தவறா நினைக்க மாட்டாங்களா?
நான் யோசனை பண்ணி தான் சொல்றேன், நீ ஒண்ணும் அங்க போக வேண்டாம்.
அம்மா, நம்ம குடும்பத்துக்கு அவங்களுக்கும் எவ்வளவோ மனக்கசப்பு இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி நேரத்துல விட்டு கொடுக்கறது அவ்வளவு நல்லா இருக்காமா?
எது நியாயம் எது அநியாயம்னு எனக்கு தெரியும். அவங்க தொடர்பே வேண்டான்னு நான் முடிவு செய்ததுக்கு அப்புறம் நான் எதை பத்தியும் கவலைப்படுறதா இல்லை. தீர்மானமா சொல்றேன், நாம யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் எவ்வளவோ ஆசைகளை மனசுல வச்சுக்கிட்டு இருந்தாரம்மா. நீ வாழாம இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நிம்மதி இல்லாம துடிச்சு போனாரு. ராத்திரியும் பகல் சதா உன் நினப்புதாம்மா.
சும்மா நினைச்சு நினைச்சு அது என்ன பிரயோஜனம்? இந்த சமயத்துல நீங்க தானே திடமா இருக்கணும். உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தா?
தம்பி, அவர் என்னை விட்டுட்டு போனதுல இருந்து நானும் அனாதையாயிட்டேன். நான் யாருக்கு தம்பி ஆறுதல் சொல்ல முடியும்? இந்த ரெண்டு பொண்களை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. இந்த பொறுப்பை நான் எப்படி தம்பி சுமக்க போறேன்? இனிமே எங்களுக்கு யாரு தம்பி துணை?
ஏன் நாங்கள்லாம் இல்லையா? உங்களை இப்படி ஆதரவு இல்லாமலாம் விட்டுடுவோம்? ஏதோ எங்க குடும்பத்துல நீங்க சம்பந்தம் செஞ்சதுல இருந்தே உங்களுக்கு எவ்வளவோ துன்பம் ஏற்பட்டு போச்சு. ஆனா உண்மையா சொல்றேன், இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு ஏற்படாம போகாது.
நல்ல முடிவு எங்க குடும்பமே பூண்டோடு அழிஞ்ச பிறகுதான் எந்த முடிவும் ஏற்படும். என்னதான் எங்க மேல விரோதம் இருந்தாலும் இப்படி சாவ கூடவா தள்ளி வைக்கணும்? மாப்பிள்ளைங்கிற கடமைக்காக கூட வர வேண்டாம். உங்க அண்ணனுக்கு ஈவு இறக்கும் பச்சாதாபங்கிற மனித உணர்ச்சி கூட.
அண்ணி, அவ சொல்றதுல என்ன அண்ணி தப்பு? புகுந்த வீட்டுல உங்களை உதாசீனப்படுத்தினதுதான் மாமா இறந்ததுக்கே காரணம். அவர் செத்ததுக்கு எங்க அண்ணன் தான் பொறுப்புன்னு நானே சொல்றேன். அண்ணி, உங்க பண்பையும் பவித்திரமான எண்ணத்தையும் பாக்குறப்போ என் தாயை விட நீங்க தான் எனக்கு உயர்ந்தவங்க. கூடிய சீக்கிரம் நீங்க இருக்க வேண்டிய இடத்துல உங்களை சேர்த்து கொடுக்க வேண்டிய உரிமைகளை உங்களுக்கு கொடுத்து நீங்க சந்தோஷமா இருக்கிறத நான் பார்ப்பேன். நீ இது சத்தியம்.
என்னடா வளர
சக்கா, உனக்கு பேர குழந்தை பிறந்திருக்கான், தொட்டு போட போறானா? சம்பந்தி வீட்டுல இருந்து காகிதம் வந்திருக்கு, இங்க பாத்தியா?
கொண்டாங்க.
சக்கா, என்னக்கா அது?
இந்த கடிதம் வந்தது யாருக்கும் தெரிய வேண்டாம்.
கிழிச்சு போட்டதும் யாருக்கும் தெரிய வேண்டாமா?
பார்வதி, தயவு செய்து நான் சொல்றத கேளு. எனக்கோ எங்க அண்ணனுக்கோ குழந்தை பிறந்த செய்தி தெரியவே தெரியாது. இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. யாரோ நீங்க எழுதுன லெட்டரை எங்களுக்கு தெரியாம மறைச்சிருக்கணும், சந்தேகமே இல்லை. பார்வதி, எங்க அண்ணனை நீங்க யாரும் தவறாவே நினைக்காதீங்க. நான் உடனே போறேன். இந்த நல்ல சமாச்சாரத்தை எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன். அவர் சந்தோஷத்தால துள்ளி ஓடி வர போறார் பாரு. அண்ணா, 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 உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல சமாச்சாரத்தை ஏன்னா என்கிட்ட சொல்லல?
என்ன துரை, நல்ல சமாச்சாரமா? நீ என்ன சொல்ற?
அது எப்படின்னா எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறதுக்கும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு இவ்வளவு சுலபமா முடியுது.
துரை, நீ எதை மனசுல வச்சுட்டு பேசுறேன்னு எனக்கு புரியல.
உண்மையா சொல்லுங்க அண்ணா, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது?
குழந்தையா? எனக்கா? துரை, நீ குழந்தைய பாத்தியா? அவ யார போல இருக்கா? என்ன போலவா, லட்சுமியை போலவா?
குழந்தைய நான் பார்க்கலண்ணா. என்ன குழந்தை பிறந்த சமாச்சாரத்தை லெட்டர் மூலமா உங்களுக்கு தெரிவிச்சாங்களாமே?
இல்ல துரை, எனக்கு லெட்டர் கிடைக்கல. அது எங்கேயாவது தவறி போயிருக்கும்.
தவறி போயிருக்காது, உங்களுக்கு தகவல் கிடைக்கல, அவ்வளவுதான்.
அம்மா மறைச்சிருப்பாங்கன்னு நீ சந்தேகப்படுறியா?
அத அவங்களே கேட்டு தெரிஞ்சுங்களே. அந்த துணிச்சல் உங்களுக்கு வராது இல்லையா?
அவங்களுக்கு பிடிக்காத கேட்டு அவங்க மனசை நோக செய்ய வேண்டாம்னு பாக்குறேன்.
எத்தனையோ பேர் மனசை அவங்க ரணகாயப்படுத்தி துடிக்க வைக்கிறாங்க. அது உங்களுக்கு வருத்தம் இல்லையா?
அவங்க தாய்,
அண்ணா, அந்த உறவுக்கு நம்ம மதிப்பு கொடுக்க வேண்டியதான், நான் மறுக்கல. ஆனா மனசாட்சிக்கு விரோதமா தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் துரோகம் செய்யலாமா?
அதுக்குத்தான் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கடவுள் எனக்கு தண்டனையா கொடுத்துட்டாரே துரை.
இத நீங்களாகவே ஏற்படுத்திட்டீங்க அண்ணா. அன்புள்ள கணவனாகவும் சிறந்த தந்தையாகவும் இப்ப கூட உங்க வாழ்க்கையை நீங்க மாத்தி அமைச்சுக்க முடியும். புறப்படுங்க அண்ணா, போய் உங்க செல்வத்தை பார்த்துட்டு என்ன நடந்தாலும் சரின்னு அண்ணியை கூட்டிட்டு வாங்க, போங்க.
அவளை கூட்டிக்கிட்டு வரணும், அவளோட வாழ்க்கை நடத்தணும், அவ வேதனையை மாத்தணும், அவ ஏக்கத்தை போக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இல்லையா துரை? ஆனா
அப்படின்னா நீ எங்க போக போறது இல்லையா? குழந்தைய பார்க்க போறது இல்லையா?
நான் அங்க போகலாம் துரை, குழந்தைய பார்க்கலாம். ஆனா ஐயோ என்ன இப்படி அனாதையா விட்டுட்டீங்களேன்னு என் மனைவியோட கள்ளமில்லாத இதே என்ன கேட்குமே. நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அவ கண்ணீரை எப்படி துடைக்க முடியும்? இதோ பாரு, பிறந்ததுல இருந்து அம்மா என்ன பாசத்தையும் பரிவையும் அன்பையும் ஆசையும் கொட்டி வளர்த்தாங்க. தாய்ங்கிற ஒரு சொல் உலகத்துல இருக்கிற வரையில என் தாய் தான் என் நினைவுக்கு வரும். அந்த நினைவு இருக்கிற வரையில அவங்கதான் என் தெய்வம்.
அப்படி நீங்க வளர்க்கப்பட்டுட்டீங்க. இனிமே உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. குழந்தைய நானே பார்த்துட்டு வரதாக முடிவு செஞ்சுட்டேன். நான் வர்றேன்.
துரை, ஒரு நிமிஷம்.
துரை, இந்த பணத்துக்கு ஒரு தங்க நகையை வாங்கி என் தங்கத்துக்கு பரிசா கொடுத்துரு. லட்சுமி கிட்ட அவளுக்கு நான் என்ன சொல்ல போறேன்? நீ புறப்படு.
ஏமா மரகதம், இத்தனாம் தேதி குழந்தைய தொட்டில போட போறான்னு சம்மந்தத்துக்கு சமாச்சாரத்தை சொல்லி அனுப்பிச்சியா? சொல்லி அனுப்பிச்சம்மா. அப்படி இருந்து நான் ஒருத்தர் வரல. என்னடி அம்மா இது அநியாயம்? இப்படி ஒரே அடியா தள்ளி வச்சுட்டா?
இங்க யாரையும் தள்ளி வைக்கல, ஒரு மண்ணும் இல்ல. நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க.
தம்பி, மாப்பிள்ளை வரலீங்களா?
இல்லைங்க, அண்ணனுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருந்ததுனால அவர் வரல. குழந்தைக்கு இதை பரிசா என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சார். அண்ணி, குழந்தை ரொம்ப அழகா இருக்கு அண்ணி.
சொல்ல வேண்டியவங்க சொன்னாதானே மனசுக்கு திருப்தியா இருக்கான். என்னதான் வேலை இருந்தாலும் இப்படி சொந்த குழந்தை பார்க்க வராம இருப்பாங்களா?